Hello friends, welcome to Jollu Soru. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு அருமையான சுவையில் ஆட்டுக்கல்லில் மசாலா அரைச்சி ருசியான கிராமத்து நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். இது எப்படி செய்யறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் மசிச்சு எடுத்துடலாம். இஞ்சி கட்டவிரல் அளவு இதே மாதிரி ரெண்டாக எடுத்துக்கோங்க. பூண்டு நாற்பத்தி அஞ்சு பல், அதாவது ஐம்பது கிராம். இது ரெண்டையும் இடித்து மசிச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மசிஞ்சிடுச்சு, வெளியே எடுத்துடலாம். தேங்காய் ஒன்று முழுசும் கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. தனியா அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்து இது ரெண்டுத்தையும் மசிச்சுக்கோங்க. சோம்பு அரை டீஸ்பூன், கசகசா அரை டீஸ்பூன், பட்டை அஞ்சு சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. லவங்கம் பதினஞ்சு டு இருபது. இது எல்லாம் போட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா முப்பது போட்டு ஒரு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துடலாம். அதே பேனில் சின்ன வெங்காயம் நாற்பத்தி அஞ்சு பல், அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் போட்டு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வறுத்த காஞ்ச மிளகா முப்பது, மஞ்சள் ஒரு டீஸ்பூன், இது ரெண்டையும் போட்டு மசிச்சுக்கோங்க. மசிச்சாச்சு. இப்போது வறுத்த சின்ன வெங்காயம் நாற்பத்தி அஞ்சு பல் போட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போது தக்காளி ஒன்று போட்டு நல்லா மசாலாவை நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி மசாலா தண்ணியாக இப்போது வெளியே எடுத்துடலாம்.
ஒரு கடாயில் எண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் நாட்டுக்கோழி ரெண்டு கிலோ மஞ்சள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்திருக்கேன். இப்போது இதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி ரெண்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இதை மூடி போட்டு இருபத்தி அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. கறியில் நல்லா தண்ணி விடுற வரைக்கும். பாருங்க, கறியில் நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அஞ்சு நிமிஷம் போல் நல்லா மூடி வேக விடுங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மசாலாவை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நாலு டு அஞ்சு பவுல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு குழம்பு தண்ணியாக வேணுன்றனால நான் ஒரு அஞ்சு பவுல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு கெட்டியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இருபத்தி அஞ்சு நிமிஷம் போல் மூடி கறியை நல்லா வேக விடுங்க. குழம்பும் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். உங்களுக்கு வேணும்னா குழம்ப சுண்ட வச்சுக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ருசியான நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை இப்போ பரிமாறிடலாம். இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.